நீதிபதி தொடர்ந்து பேச ஆரம்பிச்சாருங்களாம். நீ ஏன் அலுவலகத்துல இருந்து 100 ரூபாய் எடுத்த, உன்னை நம்பி தானே விட்டுட்டு போனாங்க, அது தப்பு இல்லையா அப்படின்னு கேட்டாருங்களாம். எதுக்காக எடுத்தேன்? இல்லை, எனக்கு ஒரு கஷ்டம் இருந்துச்சு, அதை தீர்த்துக்கிறதுக்காக தான் எடுத்தேன், இது யாருக்கும் தெரியாது, நான் மறுபடியும் அங்க போய் வச்சிடுறேன் அப்படின்னு சொன்னாருங்களாம். இந்த நீதிபதி சொன்னாருங்களாம், இப்பவே நான் தீர்ப்பு எழுதுறேன்னு சொல்லி இவனை தூக்கிலிடுங்கன்னு சொல்லி தீர்ப்பு எழுதிட்டாருங்களாம். இதை கேட்ட அந்த ஆளுக்கு பகீர்னு ஆயிடுச்சுங்களாம். ஒரே ஒரு நாள் 100 ரூபாய் எடுத்தாங்க, அதுக்கா தூக்கு தண்டனை அப்படின்னு நீதிபதியை நோக்கி கேட்டாருங்களாம். அதுக்கு நீதிபதி சொன்னாருங்களாம், இன்னைக்கு ஒரு நாள் நீ 100 ரூபாய் எடுக்கிறப்பா, நான் அவனை விட்டுடுறேன், தினம் 100 ரூபாய் எடுத்தா அது எவ்வளவு பெரிய திருட்டு, அதனாலதான் இந்த ஊழலை தடுக்கிறதுக்கு தூக்கு தண்டனைன்னு சொன்னேன், உன்னை பார்த்து யாரும் அந்த ஊழலை வந்து தொடர மாட்டாங்க அப்படின்னு சொன்னாருங்களாம். இந்த குட்டி கதையில இருந்து நம்ம எல்லாம் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நம்ம ஊர்லயும் இந்த சைனா நீதிபதி மாதிரி நிறைய நீதிபதிகள் இருந்தா ரொம்ப நல்லா இருக்குங்க, ஊழலே இருக்காது. இந்த குட்டி கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த குட்டி கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.